வணக்கம் ஐயா. அதாவது இன்னைக்கு எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இன்றைய சூழ்நிலையில் இந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிறது பிரபலமான ஒரு கல்லூரி கூட வழக்கமாக அது ஒரு மரபாக ஸ்டூடெண்ட்ஸை வச்சு அந்த கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க. அது மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் ஆனால் அது உள்ளார போய் பார்க்கும்போது ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு 100 பேர்கிட்ட அவங்க கருத்து கணிப்பு கேட்குறாங்க. அந்த 100 பேர் கொடுக்குற அந்த ஒரு பதிலை வச்சு இந்த கட்சி ஜெயிக்கும் அந்த கட்சி ஜெயிக்கும்னு சொல்லி கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகி இன்றைக்கி நிறைய தொலைக்காட்சி சேனல்ஸ் வந்ததுனால ஒவ்வொரு தொலைக்காட்சியும் அவங்க கேமரா எடுத்துக்கிட்டு நம்ம கருத்து கணிப்பு நடத்துவோம்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்க நடத்துகிறாங்க. அதுக்கு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, தேர்தல் நாள் அன்னைக்கு நடத்துகிற கருத்து கணிப்பு, அப்புறம் தேர்தலுக்கு பிந்தைய ஓட்டு போட்டுட்டு வெளியில் வரவங்க மேக்கப் பிடிச்சி நீ யாருக்கு போட்டீங்கன்னு சொல்லி கேட்டு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படின்லாம் பிரிஞ்சு போய் இன்னைக்கு நிறைய வடிவத்தில் இருக்குது. இந்த கருத்து கணிப்பு எந்த அளவு கரெக்ட் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இது மூலியமா மக்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா? நீங்கள் இதை என்ன நினைக்கிறீங்க? அதாவது அவங்க மூடு மாறுது, கருத்து கணிப்பை வச்சுட்டு அவங்க மூடை மாற்றுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இந்த கருத்து கணிப்பு எப்படி வந்துச்சு அப்படின்னா, எப்படி வியூக அமைப்பாளர்கள் வந்தார்களோ அவங்கள யார் நிச்சயிக்கிறது, யார் அவங்க சொல்லும் தகவல்களை உறுதிப்படுத்துவது. அதனால பெரும்பாலான வியூக அமைப்பாளர்களுடைய நிறுவனங்களுடைய சிஸ்டர் கன்சர்ன் தான் கருத்து கணிப்பு நடத்துறது. இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க கருத்து கணிப்பு நடத்துறவங்க வியூக அமைப்பாளர்களுடைய தொடர்புடையவர்கள் ஒன்று. அடுத்தது ஊடகங்கள் தான் இந்த கருத்து கணிப்பை நடத்துது. முதல்லயே நான் சொல்லிட்டேன், ஊடகங்கள் ஓரளவுக்கு ப்ரிஜுடிஸ் ஆயிட்டாங்க. இப்போ ஊடகங்கள் ஒவ்வொரு கட்சியும் ஒரு ஊடகத்தை வச்சிட்டு இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட்டிவா ஒரு எவிடன்ஸ் தேவைப்படுது. நீங்க பார்த்தீங்கன்னா வைத்தியத்தில், வியாபாரத்தில் இந்த மாதிரி கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. உங்களுக்கு என்ன டேஸ்ட் பிடிக்கும், என்ன கலர் பிடிக்கும், என்ன விதமான ஒரு ஸ்லோகன் பிடிக்கும். இப்போ ஈவன் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு அர்ச்சனை பண்ணும்போதே என்ன மாதிரி அலங்காரம் பிடிக்கும்லாம் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள்கிட்ட. எதை பண்ணால் மக்கள் ரொம்ப விரும்பி போவாங்க. ஸோ அந்த காலத்தெல்லாம் ஒரு கடவுளுக்கு கோயிலுக்கு போனோம்னா ஒரு 4-5 அலங்காரம் தான் நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா விதவிதமாக இருக்குது. ரூபா நோட்டில் அலங்காரம், சாதத்தில் அலங்காரம், அல்லது இனிப்புல அலங்காரம், மிட்டாயில் அலங்காரம், அல்லது பழங்கள்ல அலங்காரம், அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இந்த வியூக அமைப்பாளர்களுக்கு ஒரு எவிடன்ஸ் தேவைப்படுது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, மோஸ்ட் ஆஃப் the, அதாவது பெரும்பாலான கருத்து கணிப்பு அத்தனையுமே ஊடகங்களாலும் இந்த வியூக அமைப்பாளர்களுடைய தொடர்புடையவர்களாக தான் நடத்தப்படுது. அதனால்தான் முதல்ல 1-2 மட்டும் தனியார் நிறுவனம்னு சொல்லி இப்போ ஒரு கல்லூரியை செஞ்சிச்சு, அது என்னமோ சரியா இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ டெய்லி ஒரு கருத்து கணிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கருத்து கணிப்பை வச்சுக்கிட்டு அரசியல் ஆர்வம் உள்ளவங்களையும் அரசியல் தலைமை மேல போகணும்னு நினைக்கிறவங்களையும் உங்களுக்கு தான் நிறைய இருக்குது, உங்களுக்கு தான் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வியாபார புத்தியா போயிடுச்சு. இந்த மாதிரி பண்றது தான் கருத்து கணிப்பு. அது 1 2ன்னு சொல்லி ஓரளவுக்கு புதுசா இருக்கும்போது எல்லாம் நியாயமா சொன்னாங்க. இன்னைக்கு மக்களும் கருத்து கணிப்புக்கு பதில உண்மை சொல்றது இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப நீங்க உண்மையா இவங்க கருத்து கணிப்பு அறிவியல் முறை போல நடத்தினா கூட மக்கள் வந்து உண்மையா இன்னைக்கு இவங்களுக்கு சொல்லணுமா? ஏன்னா முதல் முதல் சொல்லும் போது அது தெரிஞ்சது, 1 2 சொல்லும் போது தெரிஞ்சது. இப்ப 2-3 கருத்து கணிப்பு 10 ஆகி 15 ஆகி இந்த 3 மாசத்துக்கு கணிப்பு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கருத்து கணிப்பு காரியங்களை இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, எங்களுடைய கணிப்பு வந்து இன்னும் ஒரு 15 நாளைக்கு தான் அது தாங்கும், அதுக்கு மேல அதுக்கு வேலிடிட்டி கிடையாதுன்றாங்க. இந்த அளவுக்கு போயிடுச்சு. இந்த கருத்து கணிப்பும் வியூக அமைப்பாளர்களும் ஒன்றோட ஒன்று தொடர்புடையவர்கள், அவர்கள் சம்பந்தப்பட்டது. இந்த கருத்து கணிப்பை உண்மையா யாருமே நடத்துறதில்ல, அதை சொல்ற பதில் சொல்ற மக்களும் நடத்துறதில்ல. அந்த மாதிரி கொஸ்டினர்ஸ் கேள்விகள் கேட்கும்போது அதுல ஒரு மெத்தடாலஜி இருக்கு, உளவியல் தான் இதெல்லாம். இதுல எப்படின்னா லைஃப் ஸ்கோர்னு ஒன்று வச்சிருப்பாங்க. நீங்க இந்த மாதிரி கேள்விக்கு இப்படிதான் பதில் அளிக்கணும், இந்த பதில் அளிச்சீங்கன்னா நீங்க சொல்றது பொய்ன்னு சொல்லிட்டு அதை வந்து பெரும்பாலும் கருத்து கணிப்பாளர்கள் வெளியே சொல்றதில்லை. இந்த நாம கொடுத்த ஃபைண்டிங்ல எவ்வளவு பேர் லைஃப் ஸ்கோர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றதில்லை. ஸோ இந்த மாதிரி கருத்து கணிப்புன்றது இவங்களுக்கு தான் உதவி செய்யுது, சப்போர்ட் பண்ணுதே ஒழிய அதனால் மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது. இந்த கருத்து கணிப்பு வந்து ஓரளவுக்கு வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டை முடிவுகளை மாற்றுமா அப்படின்னா, எலெக்ஷன் முடிவு செய்யப்படுவதே நியூட்ரல் ஓட்டால தான். நீங்க வந்து கட்சிக்காரங்களால முடிவு செய்யப்படுவதில்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் மக்கள். ஒரு 10லிருந்து 15% மக்கள் வந்து நியூட்ரல் ஓட்டர்ஸ். அவங்க வந்து எந்த கட்சியும் சாராதவங்க. அவங்களால தான் ஒரு வெற்றி தோல்வி நிச்சயிக்கப்படுது. அவங்க வந்து ஒரு அளவுக்கு முடிவு பண்ணி போடுறவங்கன்னா அவங்கள மட்டும்தான் இந்த கருத்து கணிப்பு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும். இப்ப கருத்து கணிப்பே ஒரு 30-40ன்னு ஆன பிறகு அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸும் குழம்பி போயிடுறாங்க. அதனாலதான் பெரும்பாலான கருத்து கணிப்புகள் வர்றதில்லை. இப்ப இந்த வியூக அமைப்பாளர்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜில ஒண்ணு வந்து கருத்து கணிப்பு. ஏதாவது ஒரு வகையில அவங்க ஏதாவது ஒரு வியூகத்தை அமைச்சு அந்த ரிசல்ட்டை கொண்டு வரணும்னு நினைக்கும் போதே இந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பு இருக்குது, மக்களுடைய அபிப்பிராயம் இதுன்றத முன்னோடியா காமிச்சு அதை சாதிக்கலான்ற மாதிரி முறையிலும் இன்னைக்கு கருத்து கணிப்புகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இதை வந்து ஒரு பொழுதுபோக்காக தான் நம்ம வச்சுக்கலாமே ஒழிய இதை வச்சுக்கிட்டு நம்ம முடிவோ அல்லது முடிவு எடுக்காமையோ இருக்கக்கூடாதுன்றதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
கரெக்டுங்க. அதாவது கருத்து கணிப்புங்கிறது ஒரு மாயத் தோற்றம், ஒரு பிம்பம் ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்கிறத தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி. Thank you.
வணக்கம்.